நண்பர்களுக்கு வணக்கம். நான் Ettiyappa cholan. டெல்லியில் நடப்பது என்ன? ஆட்டத்தை மாற்றிய அண்ணாமலை. டெல்லியில் குவிந்த தமிழ்நாடு பாஜக முக்கிய தலைவர்கள். ரகசியத்தை உடைத்த ரெங்கராஜ் பாண்டே அவர்கள்.
அது மாதிரி 100 சீனியர்ஸ் இருக்கும்போது எதுக்கு இவங்களை ஆக்கியிருக்கணும்? அப்போ அந்த ரிஸ்க் எடுத்ததே ஒரு பர்பஸ்க்கு தானே. இப்போ இல்லப்பா இந்த மாதிரி ஓடினா பார்த்தாப்பா ஒரு வந்தே பாரத் வேணும்ப்பா, ஒரு சூப்பர் ஃபாஸ்ட் ட்ரெயின் வேணும்ப்பா அப்படின்னு தானே ஒரு அட்டம். அப்போ திரும்ப அதை நீங்கள் டீடைல் பண்ணுறதுல there is no meaning நான் நினைக்கிறேன். ஸோ அகைன் அவங்க மாற்ற மாட்டாங்கன்னு நான் சொல்ல, மாற்றுவாங்கன்னு நான் சொல்ல. இந்த நேரத்தில் மாற்றுறது அவங்க பர்பஸை சால்வ் பண்ணாது. அதனால என்ன முடிவு எடுக்க போறாங்கன்னு எனக்கு தெரியலங்கிறத என்னுடைய பதில்.
இந்த வீடியோவில் டெல்லியில் யார் தமிழ்நாட்டிலிருந்து முக்கிய தலைவர்கள் போய் அங்கே தங்கியிருக்கிறாங்க, எதற்கு போய் தங்கியிருக்கிறாங்க, அண்ணாமலை அவர்கள் ஆட்டத்தை மாற்றிருக்கின்றார் என்று சொல்லியிருக்கிறோமே, என்ன ஆட்டத்தை மாற்றிருக்கின்றார், ரங்கராஜ் பாண்டே அவர்கள் ரகசியத்தை உடைச்சிருக்கிறாரே அப்படின்னு சொல்லும்போது டெல்லியில் இப்போ என்ன நடந்திருக்குது, டெல்லியில் நடந்திருக்கின்ற ரகசியம் பற்றி ரங்கராஜ் பாண்டே அவர்கள் என்ன சொன்னார், இப்படி எல்லாவற்றையும் இந்த வீடியோவில் நம்ம விரிவாக பார்க்க போகிறோங்க. அதற்கு முன்பாக இந்த விவசாயியுடைய யூடியூப் சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. டெல்லியில் குவிந்த தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய முக்கிய பாஜக தலைவர்கள் வானதி சீனிவாசன் அவர்கள் டெல்லியில் தான் இருக்கிறாங்க, தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள் டெல்லியில் தான் இருக்கிறாங்க, நயினார் நாகேந்திரன் அவர்கள் டெல்லியில் தான் இருக்கிறாங்க, நம்முடைய பொன் ராதாகிருஷ்ணன் அவர்கள் டெல்லியில் தான் இருக்கிறாங்க. அதனை தாண்டி KT Raghavan அவரும் டெல்லியில் தான் இருக்கிறாங்க, எல் முருகன்ஜி அவர்களும் அங்கே தான் இருக்கிறாங்க, நம்ம அண்ணாமலை அவர்களும் அங்கே தான் இருக்கிறாங்க. என்ன ஒன்று, நெடுநாளாக நம்ம சமுதாய புரட்சியாளர் என்று சொல்லப்படுகின்ற நம்முடைய எச் ராஜா அவர்கள் தான் டெல்லி போல. அவர் தமிழ்நாட்டு மக்களுடன் எப்போதும் இருப்பார். தமிழக பாரம்பரியத்தை காப்பாற்றுறதுக்காகவும் கோயிலை காப்பாற்றுறதுக்காகவும் தமிழக மக்களுக்காக குரல் கொடுப்பதற்காக தமிழ்நாட்டிலே இருந்துருவார் போல இருக்குது. அவர் டெல்லியெலாம் போகிற மாதிரி தெரியல. எனக்கு ஒரு ஆசை, இந்த கேரளாவில் முகமது ஆரிப் கான் என்கின்றவர் ஆளுநராக இருக்கார். அவரை தூக்கி தமிழ்நாட்டில் போட்டு இங்கே இருக்கக்கூடிய நம்ம எச் ராஜா அவர்களை கேரளாவுக்கு ஆளுநராக போட்டாங்கன்னு வச்சுங்களேன், சூப்பராக இருக்கும். ஏன் முகமது ஆரிப் கானை இங்கே தூக்கி போடணும்னு நினைக்கிறீங்களா? தமிழ்நாட்டில் தான் சிறுபான்மையரை வச்சு அரசியல் செஞ்சுட்டு இருக்காங்க. அவர் வந்தாருன்னா இங்கே யாரெல்லாம் சிறுபான்மையரை வச்சு அரசியல் செய்கிறாங்களோ அவங்க முகத்திரையெல்லாம் நல்லா கிழிப்பார். அதே மாதிரி அங்கே கம்யூனிஸ்ட் பார்ட்டி தானே ஆட்சியில் இருக்குது, அவங்களுக்கு நல்லா சூடு வைக்கணும்னு வச்சுங்களேன், நம்ம எஸ் ராஜா அவர்களை அங்கே போட்டாங்கன்னு வச்சுங்களேன் ஆளுநராக, ஸோ எந்த மொழி பிரச்சனையும் வராது. ரெண்டாவது, தமிழ்நாடும் கேரளாவும் ஒரே மாதிரியான கலாச்சாரம். ஸோ எச் ராஜா பொறுத்த வரைக்கும் செமையாக அரசியல் பண்ணுவார். இப்போ அங்கே பாஜக வளர்ந்ததை விட நம்ம எச் ராஜா அவர்கள் அங்கே ஆளுநராக போனார்னு வச்சுங்களேன், இன்னும் பாஜக வேகமாக வளரும். இங்கே சிறுபான்மையர் அரசியலை உடைக்க முடியாமல் தான் அண்ணாமலை போன்றவங்களால் தள்ளாடிக்கிட்டு இருக்கின்ற சூழ்நிலை உருவாகுது. ஆனால் முகமது ஆரிப் கான் இங்கே வந்தார்னு வச்சுங்களேன், அவரை வச்சுக்கிட்டு செம ஆட்டம் ஆடலாம் அண்ணாமலை. அதனால் இந்த ஆளுநர் மாற்றம் என்பது இப்போ நடந்தது, இப்படி தான் மாற்றி போடுவாங்க அப்படின்னு நினச்சேன். ஆனால் நம்முடைய சமூக போராளி அவர்களுக்கு தமிழ்நாடு பாஜக தலைவர் பதவியும் கொடுக்க மாட்டாங்க போல இருக்குது, எந்த மாநிலத்துக்கும் ஆளுநர் பதவியும் கொடுக்க மாட்டாங்க போல இருக்குது. இப்போ அண்ணாமலை அவர்களை தலைவர் பதவியிலிருந்து தூக்குவாங்களா அப்படின்னு பார்க்கறதுக்கு முன்பாக நம்ம அண்ணாமலை அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஆட்டத்தையே மாற்றியிருக்கின்றார். ஆமாங்க, திமுகவை மட்டும் குறை சொல்லிக்கிட்டே இருந்தோம்னா, திமுகவுடைய தவறுகளை சுட்டி காட்டிக்கிட்டே இருந்தோம்னா அந்த தவறுகளை யார் தான் சரி பண்ணுறது? அதாவது ஆளுங்கட்சியை எதிர்த்து அரசியல் பண்ணலாம், ஆக்கப்பூர்வமாக நம்ம எதனா செய்யணுமா இல்லையா? இப்போ அண்ணாமலை வந்தாருப்பா, திமுகவுடைய குறைகளை சுட்டி காட்டுவதும் இல்லாமல் அந்த அரசு செய்யாததை மத்திய அரசாங்கத்தின் மூலமாக பல விஷயங்களும் செய்கிறாருப்பா. அவர் இப்பெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா போராட்டம் நடத்துவது, இரண்டாவது சமூக வலைத்தளங்களில் வீடியோ வெளியிடுவது, இல்லை பத்திரிகையாளர்களை சந்திப்பது மட்டும் இல்லாமல் ஆக்கப்பூர்வமாக களத்தில் இறங்கி வேலை செய்ய ஆரம்பிச்சிட்டாருப்பா. தமிழக அரசாங்கத்தை வேலை செய்ய வைக்கிறாருப்பா, அப்படி இல்லையா தானே வேலை செய்கிறாருப்பா அப்படின்னு தன்னுடைய ஆட்டத்தையே மாற்றியிருக்கின்றார். நாம் நேத்தானே பார்த்தோம், இந்த அத்திக்கடவு அவிநாசி திட்டத்துக்காக அண்ணாமலை அவர்கள் ஒரு ஆக்கப்பூர்வமான ஒரு அறிவிப்பை அறிவித்தார். திமுக அரசாங்கமானது ஆக்கப்பூர்வமாக அதுவும் வேலையை தொடங்கியிருக்குது. இப்போ அத்திக்கடவு அவிநாசி திட்டத்தின் காரணமாக ஒட்டுமொத்தமாக பயனடையக்கூடிய விவசாயிகளுக்கெல்லாம் அந்த திட்டம் இப்போ நடைமுறைக்கு வரப்போது, குஷியில் இருக்கிறாங்க. அதே மாதிரி தான் உங்கள் எல்லாருக்கும் தெரியும், கொஞ்ச நாளைக்கு முன்பாக இந்த இலங்கை கப்பற்படையினால் நம்ம தமிழக மீனவர்களுடைய படகெல்லாம் மோதிச்சு அதில் சேதாரணம் அடைந்தது. அதோடு இல்லாமல் மீனவரும் வந்து பார்த்திங்கன்னா உயிரிழந்தார். ஸோ அது பெரிய பிரச்சனையாச்சு. இப்படியே வந்து நம்முடைய வெளியுறவுத்துறை அமைச்சருக்கு கடிதம் எழுதிவிட்டு அவர் நடவடிக்கை எடுப்பார். அதுவும் இல்லாமல் போட்டை வந்து பார்த்திங்கன்னா மீட்டு கொண்டு வந்துடுவார். ஆட்களை வந்து வெளிவிட சொல்லி இலங்கையிலேருந்து கொண்டு வந்துடுவார். அப்படியே நம்ம செஞ்சிட்டு இருக்கிறோம். ஆனால் தொடர்கதையாக தான் இருக்கிறது. அதற்காக திமுக அரசாங்கம் வந்து மெனக்கெட்டு எதுவும் செய்ய போகிறது கிடையாது. நாம் எப்படி வெளியுறவுத்துறை அமைச்சருக்கு ஒரு கடிதம் எழுதுகின்றோமோ அதே மாதிரி தான் நம்ம தமிழக முதலமைச்சர் அவர்களும் வந்து பார்த்திங்கன்னா கடிதம் எழுதிட்டு அப்படியே கடந்து போகிறாரு. ஆனால் மீனவர் பிரச்சனையானது முடிகிற மாதிரி தெரியல. அதுக்கு முடிவு கட்ட வேண்டும் என்றால் உணர்வுபூர்வமாக மீனவர்களை அழைச்சிக்கிட்டே போயிட்டு என்னென்ன பிரச்சனைகள் இருக்குது, அந்த பிரச்சனை எப்படியெல்லாம் தீர்க்க முடியும், அதற்கான வழிமுறைகள் என்ன, என்ன தேவை இருக்குது மீனவர்களுக்கு, அதையெல்லாம் மத்திய அரசாங்கத்தினால என்னென்னலாம் செய்ய முடியுமோ அதெல்லாம் செஞ்சு கொடுக்க சொன்னோம்னு வச்சுங்களேன், கண்டிப்பாக அண்ணாமலை அவர்கள் செயல் வீரராக பார்க்கப்படுவார். நீண்ட நாள் பிரச்சனைக்கு முடிவு கட்டின தலைவர் என்ற பெயர் எடுப்பார். பார்த்தாரு, மீனவ பிரதிநிதிகளை நேராக வெளியுறவுத்துறை அமைச்சரிடையே கூட்டின்னு போயிட்டார். உங்களுக்கு என்னென்ன பிரச்சனை இருக்குது எல்லாத்தையும் சொல்லுங்கள். இலங்கையிலிருந்து வருகின்ற கப்பற்படையாக இருந்தாலும் சரி, இராணுவமாக இருந்தாலும் சரி, என்ன பண்ணுறாங்க நீங்கள் மீன் பிடிக்கின்ற பொழுது, எதனால் இலங்கை மீனவர்களுக்கும் சரி, இலங்கை கப்பற்படைக்கும் சரி, தமிழக மீனவர்களுக்கும் சரி என்னதான் பிரச்சனை, ஏன் அடிக்கடி மோதிக்கிறீங்க, ஏன் அடிக்கடி கைது பண்ணுறாங்க, விஷயத்தை சொல்லுங்கள். ஆழ்கடல் மீன் பிடிப்பு என்பது பார்த்திங்கன்னா எந்த அளவுக்கு சவாலாக இருக்குது. நம்மளை பொறுத்த வரைக்கும் ஆழ்கடல் மீன் பிடிப்புக்கு நமக்கு என்ன பண்ணி தரணும், அதையும் தாண்டி இலங்கை மீனவர்களுக்கும் தமிழ் மீனவர்களுக்கும் இடையில் ஏற்கனவே கூட்டு பேச்சுவார்த்தை இருந்தது. அந்த கூட்டு பேச்சுவார்த்தையாக இருந்தாலும் சரி, ஒழுங்கு நடவடிக்கை குழு அமைப்பதாக இருந்தாலும் சரி, மீண்டும் செய்யணுமா அப்படின்னு சொல்லிட்டு இருதரப்பு பேச்சுவார்த்தைக்கு ஏற்பாடு பண்ணுறதுலேருந்து, டீசல் மானியத்திலிருந்து, போட்டுக்கான கடனிலிருந்து எல்லாவற்றையும் உங்களுக்கு என்ன தேவையோ எல்லாமே வந்து நீங்கள் நம்ம வெளியுறவுத்துறை அமைச்சர்கிட்ட சொல்லுங்கள். அவரால் என்ன செய்ய முடியுமோ அதெல்லாம் செஞ்சிருவார்.
அதுவும் இல்லாமல் இலங்கையில் எலெக்ஷன் நடக்குது. இந்த தருணத்தில் இலங்கை மீனவர்களையும் சரி, தமிழ் மீனவர்களையும் சரி, இலங்கையில் இருக்கக்கூடிய தமிழ் மீனவர்களையும் சரி காப்பாற்றுறது யார் தெரியுமா? இந்த அரசாங்கம் தான் அப்படின்னு சொல்லிவிட்டு அவங்களுடைய தமிழர்கள் மீது இருக்கக்கூடிய பாசத்தை காட்டுறதுக்காக இலங்கையில் இருக்கக்கூடிய ஆட்சியாளர்கள் இப்போது நம்ம நெடுந்தீவு கிட்ட போனால் போதும் டக்குன்னு பிடிச்சிடறாங்க. நெடுந்தீவை தாண்டி மீன் பிடிக்கிறதுக்கு கொஞ்ச நாளுக்கு முன்பெல்லாம் அனுமதிச்சாங்க. ஆனால் இப்போ அப்படிலாம் அனுமதிப்பதே கிடையாது. கச்சத்தீவு கிட்ட போனாவே இப்போல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இலங்கை கப்பற்படையானது நம்ம மீனவருடைய போட்டை மோதுறது, உடைக்கிறது, அப்புறம் காயமடைகிறது, போட்டு மோதுறதுனால வந்து பார்த்திங்கன்னா மீனவர்கள் உயிரிழப்பு, இதெல்லாம் சகஜமாக நடக்குது. காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா இலங்கையில் இருக்கக்கூடிய தமிழ் மீனவர்களுக்கு இந்த அரசாங்கம் தான் எல்லாவற்றையும் செய்யுமா. அதாவது இந்தியா எவ்வளோ பெரிய நாடாக இருந்தாலும் சரி அவங்கள எதிர்க்க துணிவு என்கிட்ட தான் இருக்குது. பத்தியா, இந்திய மீனவர்கள் நம்ம பக்கம் வந்தாங்கன்னா விடவே மாட்டோம் அப்படின்னு வாக்குக்காக இப்போ நாடகம் போடுகின்ற சூழ்நிலையானது இலங்கையில் இருக்குது. இதெல்லாம் உணர்ந்து தான் அண்ணாமலை அவர்களை பொறுத்த வரைக்கும் நாம் என்ன தான் வெளியுறவுத்துறை அமைச்சருக்கு இங்கேருந்து கடிதம் எழுதி அழுத்தம் தந்தாலும் தமிழக மீனவர்கள் நம்ப போகிறதில்ல. ஆனால் என்னென்ன சவால் இருக்குது என்பதை பற்றி, அதற்காக அரசாங்கமானது என்னென்ன நடவடிக்கைலாம் எடுத்துக்கிட்டு இருக்குது, மீனவர்களை பிரச்சனை இல்லாமல் மீன் பிடிப்பதற்கு மத்திய அரசாங்கம் வந்து என்ன நடவடிக்கை இது வரைக்கும் எடுத்திருக்குது, கடந்த காலங்களில் எப்படி இருந்தது, இப்போ எப்படி இருக்கிறது, அதோட இனிமேல் எப்படி இருக்க போது, அதற்கான வழிமுறைகளை மீனவர்களுடன் சேர்ந்துக்கிட்டு மத்திய அரசாங்கம் என்ன செய்ய போகுது, இப்படி எல்லாவற்றையும் நம்ம வெளியுறவுத்துறை அமைச்சரே நேரடியாக மீனவ பிரதிநிதி கிட்ட பேசிட்டாங்கன்னு வச்சுங்களேன், அவங்களுக்கான சந்தேகம் சுத்தமாக அத்து போயிடும். ஏன்னா தமிழக அரசாங்கத்தை பொறுத்த வரைக்கும் கையாலாகாத மத்திய அரசாங்கமே இங்கே குண்டடிப்படுவதாக இருந்தாலும் சரி, படகுகள் உடைப்பதாக இருந்தாலும் சரி, கைது செய்யப்படுவதாக இருந்தாலும் சரி, தமிழகத்திலிருந்து உங்களுக்கு ஓட்டு வரல என்பதனால் இங்கே இருக்கக்கூடிய தமிழக மீனவர்களை காப்பாற்ற தவறி விடுகின்றீர்கள். அவர்களும் இந்திய மீனவர்கள் தான், கருத்தில் கொள்ளுங்க. தமிழக மீனவர்களாக இருந்தாலும் இந்திய மீனவர்கள் தான். தமிழ்நாடு என்ன இந்தியாவில் இல்லையா, பாராமுகமாக இருக்கிறீங்களே, இப்படிலாம் வந்து அரசியல் கட்சிகள் வசனம் எழுதி கடிதம் எழுதுகிறாங்க. சரி, மீனவர்களை பொறுத்த வரைக்கும் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அரசியல் கட்சிகள் தான்ப்பா நம்ம பக்கத்தில் இருக்கிறாங்க, என்ன உணர்ச்சி பூர்வமாக கடிதம் எழுதுறாங்க, இப்படியெல்லாம் அழுத்தம் தந்தால் கூட மத்திய அரசாங்கமானது கண்டுக்கிறது கிடையாதுப்பா. எப்போல்லாம் மீன் பிடிக்க போகிறோமோ அப்போல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு பெரிய பிரச்சனையாக தான் இருக்குது. அதனால் இந்த பிரச்சனையை தீர்க்கக்கூடிய ஒரே சக்தி தமிழகத்தில் இருக்கக்கூடிய அரசியல் கட்சிகள் தான்பா அப்படின்னு மீனவர்கள் நம்பிட்டு இருக்காங்க. மத்திய அரசாங்கம் ஒன்றுமே நடவடிக்கை எடுக்கலை அப்படின்னு எண்ணிக்கிட்டு இருந்திருப்பாங்க. இதையெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா உடைக்கணும்னா நேரடி ஆட்களை கூட்டு போகணும். அண்ணாமலை பார்த்தாரு, மொத்த மீனவ பிரதிநிதிகளையும் நேராக டெல்லி கூட்டு போயிட்டார். 2 நாள் நம்முடைய வெளியுறவுத்துறை அமைச்சரை சந்திக்க வச்சு என்ன நடவடிக்கைலாம் எடுத்துருக்கிறோம், மீனவர்களுடைய தொழிலானது செழிக்க வேண்டும் என்றால் மத்திய அரசாங்கத்திடமிருந்து என்னென்ன மானியம் வேணும், எல்லாவற்றையும் நீங்கள் நேரடியாக பேசிங்க அப்படின்னு சொல்லிவிட்டு எல்லாவற்றையும் வலியுறுத்தியிருக்கிறாங்க.
இப்போது போட்டு வாங்குறதுக்காக இருந்தாலும் சரி, அதே மாதிரி சுருக்கு மடி வலையை பயன்படுத்துவதாக இருந்தாலும் சரி, டீசல் மானியமாக இருந்தாலும் சரி, எல்லாவற்றையும் நேரடியாக கோரிக்கை வைக்கப்பட்டிருக்குது. எல்லாமே சரி பண்ணி தரோம் அப்படின்னு உறுதியளித்திருக்கிறாரு. நம்பிக்கைக்குரிய விஷயமாக இருந்தது பேச்சுவார்த்தை அப்படின்னு சொல்லிட்டு மீனவர்களும் அண்ணாமலை அவர்களும் வந்து பதிவிட்டிருக்கின்றார்கள். வெறுமனே எதிர்க்கட்சிகள் மீது குற்றச்சாட்டை வைப்பது மட்டுமே அரசியல் கிடையாது. நம்மளை விரும்புகின்ற மக்களுக்கு நாம் ஏதாவது ஒன்று செய்யணும். அதற்காக அண்ணாமலையை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு களத்தில் இறங்கியிருக்காரு. அத்திக்கடவு அவிநாசி திட்டத்தை முடிவுக்கு கொண்டு வந்த அண்ணாமலை அவர்கள் அடுத்தது மீனவர் பிரச்சனையை கையில் எடுத்துக்கொண்டு 2 நாளாக டெல்லியில் இருந்து மீனவர் பிரதிநிதிகளை சந்திக்க வச்சு அவங்களுக்கான பிரச்சனையை ஓரளவுக்கு முடிவுக்கு கொண்டு வந்திருக்காரு. வெளியுறவுத்துறை அமைச்சகமானது, குறிப்பாக மத்திய அரசாங்கமானது இந்த மீனவர் பிரச்சனையில் எந்த அளவுக்கு அக்கறை காட்டுது என்ற விஷயமும், அடுத்தது என்ன செய்ய போகிறோம் என்ற விஷயமும் அவங்ககிட்ட சொல்லியிருக்கிறாங்க. என்னடா அண்ணாமலையை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு விஷயத்திலும் களத்தில் இறங்கி ஸ்கோர் பண்ணிக்கிட்டே இருக்கிறானே அப்படின்னு நினச்ச தமிழக அரசாங்கமானது உடனடியாக தங்களுடைய பிரதிநிதிகள் பார்த்தீங்கன்னா வெளியுறவுத்துறை அமைச்சரை போய் சந்திப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்முடைய கால்நடைத்துறை மற்றும் மீன்வளத்துறை அமைச்சராக இருக்கக்கூடிய அனிதா ராதாகிருஷ்ணன் அவர்கள் தன் தலைமையில் ஒரு மீனவ குழு அழைச்சிக்கிட்டு ஓடோடி நம்ம வெளியுறவுத்துறை அமைச்சரை போய் சந்திக்க போயிருக்கிறாருங்க இன்னைக்கு. அந்த அளவுக்கு அண்ணாமலையை பொறுத்த வரைக்கும் ஆட்டத்தை மாற்றிருக்கின்றார். மத்திய அரசாங்கத்தினால் தமிழகத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைக்கு என்னவெல்லாம் தீர்வு காண முடியுமோ அந்த தீர்வை வாங்க நேரடியாக உங்களுக்கு நான் வந்து செஞ்சு கொடுத்துட்றேன் அப்படின்னு சொல்லிட்டு இப்போது ஒவ்வொரு விஷயத்துக்காக களத்தில் இறங்கி வேலை பார்த்துட்டு இருக்காரு. அதே மாதிரி பட்ஜெட் வருகின்ற தருணத்தில் எல்லா தொழில்துறையினரும் யாரெல்லாம் டெல்லிக்கு வர முடியுமோ அவங்க என்னெல்லாம் கோரிக்கை வச்சுருக்காங்களோ அந்த கோரிக்கையை நேரடியாக சொல்லுங்கள் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்களையும் பட்ஜெட்டுக்கு முன்பாக கூட்டி சென்று அவங்களுடைய கருத்தையும் அங்கே பதிவு வச்சார். அதன்படி தான் தொழில்துறையினருக்கு வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி நல்லது நடந்திருக்குது. இப்படி ஒவ்வொரு துறை சார்ந்தவங்களும் மத்திய அரசாங்கத்தினால் பிரச்சனையை தீர்க்க முடியும் என்றால் அதற்கு நான் தடையாக இருக்க மாட்டேன், வாங்க ஆக்கப்பூர்வமாக உங்களுக்கான விஷயத்தை செஞ்சு கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு கடந்த காலங்களில் திமுக வச்சு செஞ்சார், அவங்களுக்கு எதிராக நடைப்பயணம் போனார், பல அதிரடியை அரசியலை செஞ்சார், ஆட்களை கட்சியில் இணைச்சார். அதையெல்லாம் தாண்டி இப்போ செயலில் இறங்கியிருக்காரு, ஆட்டத்தையே மாற்றியிருக்கின்றாருங்க. ஏன்னா இத்தனை நாளும் மீனவ பிரதிநிதிகளை கூட்டின்னு போயிட்டு வெளியுறவுத்துறை அமைச்சரை சந்திக்க வேண்டும் என்ற எண்ணமே இல்லாத தமிழக அரசாங்கம் இன்றைக்கி அமைச்சர் தலைமையில் அவசர அவசரமாக போய் வெளியுறவுத்துறை அமைச்சரை சந்திச்சிருக்காங்கன்னா அண்ணாமலை அவர்கள் டெல்லியில் ஸ்கோர் பண்ணுறார் என்ற ஒரே எண்ணம் தான். அதனால தான் சொன்னேன் அண்ணாமலை அவர்கள் ஆட்டத்தை மாற்றியிருக்கின்றார் என்று சொல்லிட்டு. அதற்கு பிறகு டெல்லியில் என்ன தான் நடக்குது, தமிழகத்திலிருந்து பல முக்கிய பாஜக தலைவர்களும் அங்கே போய் டென்ட் அடிச்சிருக்காங்களே அப்படின்னு சொல்லும்போது சில பேர் தலைவர் பதவியை குறிவைத்து அங்கே இருக்கிறாங்க, சில பேர் தன்னுடைய வழக்குகளுக்காக அங்கே இருக்கிறாங்க, சில பேர் தங்களுடைய கடமையை செய்வதற்காக அங்கே இருக்கிறாங்க. எல் முருகன்ஜி வந்து ஆட்சி ரீதியாக தன் அமைச்சகத்தில் வேலை பார்க்கறதுக்கு அங்கே இருக்கார். கட்சி ரீதியாக மகளிர் அணி சார்பாக நம்ம வானதி சீனிவாசனாக்கா அங்கே வேலை செய்யறதுக்காக இருக்காங்க.
சில பேர் நயினார் நாகேந்திரன் போன்றவங்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா தங்களுடைய வழக்குக்காக அங்கே இருக்கிறாங்க, கேடி ராகவன் போன்றவங்கெல்லாம். ஆனால் ஒரு சில பேர் வந்து பார்த்திங்கன்னா தென் தமிழகத்தில் என்ன மாதிரி திட்டங்கள் வேண்டும், என்ன செயல்படுத்த வேண்டும், அதை மத்திய அரசாங்கத்துக்கிட்ட ஏதாவது வலியுறுத்த முடியுமா அப்படின்றதுக்காக போயிருக்கிறாங்க. இன்னும் சில பேர் நம்ம பொன் ராதாகிருஷ்ணன் போன்றவங்களாம் மீனவ பிரதிநிதியாக அவங்களுடன் சென்று இருக்கின்றார்கள். இன்னும் சில பேர் வந்து பார்த்திங்கன்னா தலைவர் மாற்றத்துக்காக வெயிட் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஆனால் ரங்கராஜ் பாண்டே அவர்கள் அண்ணாமலை அவர்களை மாற்ற மாட்டாங்க அப்படின்னு நம்ம சொல்லலை. அதே மாதிரி மாற்றுவாங்கன்னு நம்ம சொல்லலை. ஆனால் இப்போதைக்கு அது கிடையாது. ஏன்னா தமிழ்நாடு பாஜகவில் பல தலைவர்கள் இருக்கிறாங்க. அந்த தலைவர்களுக்கெல்லாம் தலைவர் பதவி வாய்ப்பை எல் முருகன்ஜிக்கு பிறகு கொடுக்காம அண்ணாமலையை தலைவராக போட்டிருக்காங்கன்னா அவருடைய திட்டம் வேறாக இருக்கிறது. அதனால் அண்ணாமலை அவர்களுடைய முழு இலக்கையும் அடையாத முன்னாடி இப்போ யாரும் தலைவராக மாற்ற வாய்ப்பே கிடையாது. கடந்த கால அரசியலிருந்து இந்த அரசியல் முற்றிலும் மாறுபட்டு இருக்க வேண்டும் என்பதற்காகத்தான் மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை கொண்டு வந்து அண்ணாமலை அவர்கள் வந்து பார்த்திங்கன்னா தலைவராக போட்டாங்க. அவங்க எதிர்பார்த்தது இன்னும் நடக்காத காரணத்தினால இப்போது அண்ணாமலை அவர்கள் மாற்றுவதற்கான வாய்ப்பே கிடையாது. அதாவது அண்ணாமலை அவர்கள் டெல்லியில் இருந்தாலும் சரி, தமிழகத்தில் என்னென்ன அறிக்கை வெளியாகணுமோ அந்த அறிக்கையானது சரியாக வெளியாகுது. அதற்கான குழுவானது இங்கிருந்து வேலை பார்க்குது. அதேமாதிரி லண்டன் போனாலும் சரி, அண்ணாமலைய வேலையை இங்கே இருக்கின்ற குழுவானது அவருடைய வழிகாட்டுதல் படி சிறப்பாக செய்யும். அதனால் ஒரு 4 மாதத்துக்காக அண்ணாமலை எதற்காக நியமித்தாங்களோ தமிழ் பாஜக தலைவராக, அந்த தலைவர் பதவியிலிருந்து அவரை தூக்கிட்டு வேற ஒரு தலைவரை நியமிப்பாங்கன்னெலாம் நான் எண்ணம் கொள்ளலை. இங்கே அண்ணாமலை ஜெயித்தாலும் பிரச்சனை, அண்ணாமலை அவர்கள் தலைவராக இருந்தாலும் பிரச்சனை. அதனால் கோயம்புத்தூரில் அண்ணாமலை அவர்கள் ஜெயிப்பாரா ஜெயிக்க மாட்டாரா என்று எல்லாம் பார்த்த தமிழகத்தில் இருக்கின்ற எல்லா ஊடகமும் எல்லா அரசியல்வாதிகளும் இப்போது தலைவரை மாற்ற போகிறாங்க அப்படின்னு சொன்ன பிறகு அண்ணாமலையை மாற்றுவாங்களா மாற்ற மாட்டாங்களா அப்படின்னு எல்லாரும் ஆவலுடன் இருக்கின்றாங்க. ஸோ ஒட்டுமொத்தமாக அரசியலை தீர்மானிப்பது அண்ணாமலையாகத்தான் இருக்கின்றார். இப்பேற்பட்ட ஆளுமையை மாற்றுவாங்களா? சத்தியமாக மாற்ற மாட்டாங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு நம்ம ரங்கராஜ் பாண்டே அவர்கள். ரகசியத்தை போட்டு உடைச்சிருக்கார். இனிமேலும் அண்ணாமலையை மாற்றுவாங்கன்னு நீங்கள் கேட்பீங்க, கேட்க மாட்டீங்கன்னு நினைக்கிறேன்.